ஃபெர்மெண்டடு அந்த இது வந்து தேர்த்து பற்றி அதில் யார் ரைட் அடிக்கலாம் பார்க்கலாமா? இப்போ அங்கே நின்று அலி இப்போ இங்கே பாரு சார், தண்ணி ஊற்றுறது.
கீழே உழுகிறது.
நம்ம ஊரில் தண்ணி எங்கடான்னு சண்டை போடுவோம் அவனுக்கிட்ட. சூப்பராக இருக்குது, ஃப்ரெஷ்ஷாக சுட சுட இருக்குது கருப்பட்டி. வா. So guys, good morning from Sayalkudi, Thoothukudi. சூப்பராக வைபாக போயிட்டு இருக்கு. இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, காலையிலேயே வந்து பதினி குடிக்க போகிறோம் கைஸ். பதினி குடிக்க ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம். சிவா கூப்பிட்டு வந்திருக்காப்புல நம்மள. அப்படியே பனை மரத்துலேருந்து பதினி அப்படியே இறக்கி குடிக்கிறோம். பதினி வந்து காலையிலேயே வெறும் வயிற்றுல குடிச்சா ரொம்ப நல்லது. ஆல்ரெடி பாடி ஹீட் ஆகிட்டே இருக்கு, எனக்கே தெரியுது. அது காலையிலேயே கொஞ்சம் பதினி குடிச்சு உடம்ப வந்து சில் பண்ணலான்னு பார்த்துருக்கோம். சாயல்குடி அப்படின்னாலே இந்த செம்மண், பனைமரம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பதினி, இதெல்லாம் தான். இங்கே இருக்கவங்களோட லைஃப் ஸ்டைல் எப்படி இருக்கு பாருங்களேன். நான் கேட்டேன், இப்போ ஒருத்தர் இருக்காராங்க, அவர் தான் மரம் ஏறுவாராம். இந்த டைம் வந்தால் அவர்கிட்ட பதினி கிடைக்குமா? பானைலாம் வச்சுருக்காங்க பாருங்க. பா, இதே வெயிட் ஆகுது. இது எத்தனை மேலே ஏறுவாங்கல்ல? எந்த மரத்தில் இருக்காருன்னு ஃபோன் பண்ணி கேட்குறானா? இது என்னடா இது? நீங்கள் எல்லாம் உலகத்தில் எங்கே இருக்கவனுக்கு வேணா ஃபோன் பண்ண, மரத்தில் இருக்கவருக்கு கால் பண்ண வேண்டியதாக இருக்குது. இடம் சூப்பராக இருக்குது guys. பார்த்தியா, பனைமரம் செம்மண்ணில் வளருது. Thanks, நன்றிண்ணா. எத்தனை வருஷமா நான் ஏறி பண்ணுறீங்க இது? மூணு நேரமாக ஏறுவீங்களா? காலையில்?
முப்பது மணி மூணு நேரம்.
ஆ, மூணு நேரம் செய்வீங்க. ஓ,
இப்போ என்ன இப்போ வந்து ரெண்டு நேரம். இது சித்திரை வரைக்கும் மூணு நேரம்.
ம், இத்தனை வரைக்கும் மூணு நேரம் பண்ணுவீங்க. ஏய் சார் பாருங்க, காலில் ஏதோ வச்சிருக்காரு. அந்த இதை போட்டு அந்த பேண்ட் மாதிரி இருக்குல்ல, அது சப்போர்ட்டிவாக போட்டு. ஆஹா, மேலே போயிட்டாரு. மேலே அந்த கட்டி வச்சிருக்காங்களே, அதானே மச்சான்? இப்போ அதில் இன்னும் அந்த ஃபெர்மெண்டடு அந்த இது வந்து தேர்த்து பற்றி அதில் நம்மளை சுற்றி பனை மரம் நிறுத்தி ஊற்றுமாம்மா, நீ ஊற்று. பதினி எப்படி இருக்குன்னு பார்ப்போம். மாமா வேற குடிச்சிட்டு குடிச்சிட்டு ரிவ்யூ சொல்லியே ஆகணும், எங்கள் ஊர் பதினின்றான். வா வா கைஸ், எந்த டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேயும் எந்த வெப்சைட்லேயும் எதுலேயுமே கிடைக்காது. மாமா இன்னொரு செம்பு ஊத்துறா ஊத்துறா. சரியான டேஸ்டா. நான் குடிச்சிருக்கேன் பதினி, ஆனால் இது அப்படியே ஸ்ட்ரெயிட் ஃப்ரம் the ட்ரீன்றப்ப வேற மாதிரி இருக்கு. சரியான டேஸ்ட் மச்சான். எப்படி இருக்கு தெரியுமா மாமா? அந்த ஒரு மாதிரி அந்த கெமிக்கல் அந்த அந்த ஒரு மாதிரியே இல்லை, அப்படியே ராவா செம்மையா இருக்கு. என்ன டேஸ்டா இருக்கு தெரியுமா? தினேஷ், சரியான டேஸ்டா. இந்த மாதிரி நான் பதினி குடிச்சிருக்கேன் நிறைய வாட்டி. பதினி எந்த ஊர் சைடு போனால் குடிப்பான்ல, இவ்வளோ டேஸ்ட்டாக குடிச்சது இல்லை. சரியான டேஸ்ட், ஒர்த்து ஏஞ்சி வந்தது.
வா இங்கே சூப்பராக இருக்குது. இது எப்பயுமே ஞாபகத்தில் இருக்கும். சரி, அதான் சொல்கிறேன், டேஸ்ட் இருந்தால் தான் என் ஃபேஸே க்ளோ ஆகும். எல்லாம் டென்ஷன் ஆகி போய் தான் சொல்கிறேன்ல, காலைல ஆறு மணிக்கெலாம் எழுப்பி விட்டான், தூங்கினதே ஒரு மணி. ஆனால் டேஸ்ட்டு சரியான டேஸ்ட்டு, சூப்பராக இருக்குது. அப்படியே ரொம்ப ரெஃப்ரெஷிங்காக, அந்த ரெஃப்ரெஷ்மெண்ட்னு சொல்லுவாங்களே, அதோட மீனிங் தெரியுது. அந்த அளவுக்கு அருமையாக இருக்குது. இன்னைக்கு மார்னிங்கே வந்து ஒரு சூப்பரான விஷயத்தில் ஸ்டார்ட் ஆயிருக்கு. பார்ப்போம். இப்போ நம்ம இன்னும் இப்போ போயிட்டு திரும்ப கிளம்பி இப்போ கருப்பட்டி எப்படி பண்ணுறாங்க அப்படின்றதையும் போய் பார்க்க போகிறோம். போகலாம். நம்ம டேஸ்ட்டு. ஸோ கைஸ், இப்போ இங்கே எதுக்கு வந்திருக்கோம்னா, இந்த பனங்கருப்பட்டி அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். கருப்பட்டி காப்பி, கருப்பட்டி மிட்டாய் எல்லாமே இதுக்கு பேஸ் அந்த கருப்பட்டி. அந்த கருப்பட்டி எப்படி பண்ணுறாங்க அப்படின்றத பார்க்க போகிறோம். இங்கேருந்து தான் தூத்துக்குடியில் இந்த சாயல்குடி இந்த சைடில் தான் வந்து கருப்பட்டி வந்து பண்ணி எல்லாருக்கும் அனுப்புகிறாங்க. ஸோ அதில் நம்ம இப்போ ஒரு மெயினான இடத்துக்கு வந்திருக்கோம். கருப்பட்டி ஆல்ரெடி பண்ணிட்டாங்களான்னு தெரியல, பட் எப்படி பண்ணுறாங்க அப்படின்றதையும் பார்க்கலாம். இல்லை முத்து ஞாபகம் இருக்கால, முத்து இங்கே தான் வந்தார். செந்தூரம் அப்பவே சொன்னான், கேட்காம போயிட்டான் அவன். பாருங்க, இந்த வழியெல்லாம் வந்தோமே நாங்கள், வழியில வெளியே நிற்கிது. ஸோ ஒரு ஊர் இருக்குன்னா அந்த ஊருக்கு ஏற்ற மாதிரி தான் அங்க இருக்க தொழிலும் அமையும். ஆக்சுவலாக இவங்க பனகற்கண்டும் செய்கிறாங்க. பனகற்கண்டு வந்து எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். எங்கள் வீட்டில் டெய்லியுமே இருக்கும். நான் பால் குடிச்சாலே பனகற்கண்டு பால் தான் குடிப்பேன். வெறும் பால் குடிக்கிறத விட அந்த பனகற்கண்டு பால் டேஸ்டியாக இருக்கும். அதுவும் வந்து இப்போ இவங்க ரெடி பண்ணுறாங்க. இந்த மாதிரி ஒரு தோப்புல ஒரு கைத்து கட்டில் போட்டு நல்லா நல்லா ஒரு மீன் குழம்பு எல்லாம் வச்சு சாப்பிட்டுட்டு, இப்போ டைம் என்ன, இப்போ நைன் ஓ கிளாக் ஆகுது. பட் வெயில்லாம் அந்த அளவுக்கு இல்லை இன்னைக்கு. அப்படியே சூப்பராக தூக்கம், எனக்கு இங்கே வந்தோடனே தூக்கம் வருது. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது. கைஸ், உள்ள வந்து இது காய்ச்சிட்டு இருக்காங்களாம். சூப்பராக இருக்குது இடம், செட்டிங்காக இருக்குது கைஸ். இந்த மாதிரி இடத்துக்கு ஃபஸ்ட் டைம் பண்ணோம். வா, இது அந்த பதினியை அப்படியே காய்ச்சுவாங்களா? இது பதினியே அப்படியே காய்ச்சிருவாங்க.
ஆ, பதினேழு ஆமாம்.
ஆ கைஸ், இது எவ்வளோ பெரிய டீல எப்படி ஊற்றிருக்காங்க பாருங்க. வா, பதினியை தாண்டா கொதிக்க வைக்கிறாங்க. கைஸ் பயங்க, அப்படியே அந்த கலரே மாறுது. நம்ம இப்போ தான் அந்த பதினி குடிச்சிட்டு வந்தோம். காஃபி கலரில் மாறும் பார்த்தீங்களா? ப்ரௌனிஷாக, பயங்கர ப்ரௌனிஷாக இருக்குது. இன்றது கரண்டிலாம் இல்லை, இவன் தான் எல்லாமே இங்கே அந்த பனை மட்டையாக பனை பனைமரத்தை சேர்ந்தது தான். சூப்பர் செட்டிங் அடுப்பு. கீழே வந்து ஃபுல்லாக கங்கு போட்டிருக்காங்க, நிற்கவே முடியாது உள்ள, அந்த அளவுக்கு இருக்குது. சூப்பராக இருக்கு. ஆனால் உள்ள செம்மையாக இருக்குது. இப்போ நம்ம குடிச்சோம்ல பதினி, அதை அப்படியே காய்ச்சுறாங்க. ஒன் ஹவர் காய்ச்சுவாங்க போல். காய்ச்சிட்டு அதை அப்புறம் அந்த இதில் தனித்தனியாக வச்சுட்டு திரும்ப ஒரு ஆஃப் அன் ஹவர் அதை வந்து ஆற விட்டு அதுக்கப்புறம் அதை சாப்பிடலாம் போல். வேற மாதிரி இல்லை, நல்லா இருக்குது இந்த இடமே. அவங்க பாருல, அவங்க லைஃப் ஸ்டைல் எப்படி இருக்குன்னு.
போய் விட்டு போகிறோம்.
ஏய் வாடா வாடா, நொங்கு வெட்டுறா. ஏய், என்ன கேட்டாலும் கிடைக்குதுங்க. எனக்கு நொங்கு சாப்பிடணும் போல இருக்குன்னு நொங்கு வெட்ட போகிறாங்க இப்போ. யார் ரைட் அடிக்கலாம் பார்க்கலாமா? வேறு அந்த மரத்து ஹைட்டுடா, டிஸ்டன்ஸ்னா இப்படில அடிப்பேன். ஐயா வேஸ்ட், நீ எதுக்குடா அடிக்கிற? பாதி மரம் அளவு கூட போல பிரிஞ்சிச்சான் போடா. டேய் கைஸ், நொங்கு எடுக்கிறாங்க. போய் அங்கே நின்று அலி,
கீழே உழுகிறது இருக்கு.
கீழே விழுறது நல்லா ஃபோர்ஸாடு.
கைஸ் ஃப்ரெஷ்ஷு அதுதான் அண்ணன் கை இப்போ சீவி தராங்க. அருவா பத்தியா செம்ம ஷார்ப்பு. இப்போ உள்ள அவ்வளோ தண்ணி இருக்குடா.
நேரத்தில் தெரிஞ்சிருந்தா
நம்ம ஊரில் வாங்குறதுல தண்ணியே இருக்கிற டென்ஷன் ஆகும். இப்போ இங்கே பாருடா சார் தண்ணி ஊற்றுறது. நம்ம ஊரில் தண்ணி எங்கடான்னு சண்டை போடுவோம் அவனுக்கிட்ட. பா சூப்பர் டேஸ்ட்டு. பா எவ்வளோ தண்ணி இருக்கு. இப்போ இங்கே இருக்கும்போது இப்படி நல்லா தண்ணியாக இருக்கு, ஏன் இப்போ விற்கிறப்ப அந்த உள்ளே இருக்கு காஞ்சிறதுனாலயா?
இந்த காய் கொஞ்சம் முத்தம் முத்தனா கொஞ்சம் கண் பறிக்க நல்லா இருக்கும், உடையாம இருக்கும்.
ஆ ம் கொஞ்சம் கல் திக் கல் மாதிரி இருக்கும். ஆ ஆ கொஞ்சம் முத்திடுச்சுன்னா அப்படி ஆயிரும்.
இது கொஞ்சம் உரமாக இருக்கும். கண் பறிக்க நல்லா இருக்கும்.
ஆ
கொஞ்சம் உரமாக இருக்கிறது கண் பறிக்கிறது அப்படில்ல.
ம் ம் ஆ இது இது மாதிரி இருக்காது.
இதான் உடைக்க நல்லா இருக்கும்.
இதுக்குள்ளே வந்து இந்த மாதிரி இருக்காது.
கொஞ்சம் உரமாக இருக்குது.
வெறும் தண்ணி மட்டும் குடிக்க முடியும், சும்மா எடுத்து தான் சாப்பிட்டுக்கலாம். ஆ அதானே பார்த்தேன். நமக்கு வர்றது வந்து இந்த மாதிரி நுங்கு தான் கைஸ் வரும் நம்ம மார்க்கெட்டில் நம்ம வாங்குறப்ப. இதை வாங்கி அப்படியே நம்ம சாப்பிடுவோம். பட் இப்போ நான் சாப்பிட்றது வந்து ரொம்ப எலசாக இருக்குது, அப்படி தானே? ஆ எலசாக இருக்கிற ஒரு காய் அது சூப்பராக இருக்குது. வெறும் நம்ம ஸ்கூப் பண்ணி தான் சாப்பிடணும். அவ்வளோ தண்ணி இங்கே பாருங்களேன்.
தண்ணி தாக்கம்.
ஆ தண்ணி தாகத்துக்கு இங்கே பாரு.
வாங்க குடிங்க குடிங்க வாங்க.
ம் இதில் தண்ணி கம்மி.
நீங்கள் கொடுக்குறீங்களா? நல்லா இருக்கும்.
அழகாக இருக்கிறதுல நிறையா தண்ணி இருக்குது. அது ரெடி ஆகிட்டு இருக்கு. அது வரைக்கும் நாங்கள் இப்போ வெட்டின நொங்கெல்லாம் பொறுமையாக குடிச்சிட்டு வரோம். அதை நல்லா இன்னும் ஆற விட்டதுக்கப்புறம் அந்த சிரட்டையில் ஊற்றுறாங்க. இது இன்னும் ஒரு ஹாஃப் அன் ஹவர் மேலே இது இன்னும் ட்ரை ஆகணும். சூப்பராக இருப்பாங்க கைஸ். அதை ஃபுல்லாக மேக் ரெடி ஆகி இப்போ அதை காஞ்சதுக்கப்புறம் அதை தட்டி எடுக்கிறாங்க. இப்போ அப்படியே ஃப்ரெஷ்ஷாக அதை வந்து டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். சூப்பராக இருக்குது. ஃப்ரெஷ்ஷாக சுட சுட இருக்குது கருப்பட்டி. வா என்ன டேஸ்ட்டு தெரியுமா? சர்க்கரையாக இல்லை ப்ரோ. நம்ம அதில் சுகர் சுகரே இல்லை. அதான் சுகரே இல்லாமல் ஒரு ஸ்வீட்னஸ் இருக்கும்ல, அப்படியே ஒரிஜினல் கருப்பட்டி. It's just melting, அப்படியே போய் கரையுது. அது சான்ஸ்லெஸ். ம் ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட்றதுக்கு வந்து இன்னும் சூப்பராக இருக்குது. அண்ட் அவங்களோட பிராண்ட் நேம் வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் தரேன். They're making perfectly like சூப்பராக பண்ணுறாங்க. கண் முன்னாடி பார்த்ததும் சரி டேஸ்ட் பண்ணதும் ஒரு சூப்பரான எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு. பா என்ன டேஸ்டா டே கைஸ். இது வந்து நேற்று பண்ணது, அதை பண்ணி வச்சிருக்கிறது. அதை வந்து அவங்க இன்றைக்கி எடுத்துகிட்டு போகிறாங்க ஸ்டோருக்கு. இது ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறது செம்மையாக இருக்குது. பார்க்குறதுக்கு வெள்ளம் மாதிரி இருக்கலாம், பட் அது டேஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கருப்பட்டி நம்ம கருப்பாக இருக்கும் அப்படின்ட்டு சில இது பார்த்துருப்போம். பட் ஃப்ரெஷ்ஷாக மேக் பண்ணுறது வந்து இந்த கலரில் தான் இருக்குது. சா எனக்கு சாப்பிட வேணாண்டான்னு தோணுது.
அதனால் அந்த டேஸ்ட் லைட்டாக சாப்பிடு, லைட்டாக சாப்பிடுன்னு சொல்லிட்டு இருக்கு. ஆ, சான்ஸே இல்லை, வேறு லெவலில் இருக்குது. ஃபுல் கருப்பட்டியில் பாதி கருப்பட்டியை சாப்பிட்டேன். பா, இந்த காற்று, இந்த ஊரோட வாசம், இன்னைக்கு எனக்கு தெரிஞ்சு இந்த பதினி வாசம் தான் என்னை விட்டு போவே போகாதுன்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு காலைல இருந்து பதினி தான் குடிச்சிட்டு இருக்கேன், நுங்கு தான் சாப்பிட்டேன். அந்த உள்ள அந்த மேக்கிங்கில் அந்த அந்த ஆவி பறக்குது பார்த்தீங்களா, அதுவே அதுலேயே அந்த ஸ்மெல் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு என் டிஷர்ட்டில் கூட இப்போ நான் போய் காரில் ஏறி உட்காந்து போகிற வரைக்கும் கூட எனக்கு அந்த பதினி ஸ்மெல் தான் இன்னைக்கு ஃபுல்லாக வந்துகிட்டே இருக்கும் போல். அந்த அளவுக்கு அதில் ஒரு அவ்வளோ வாசம் இருந்தது. அண்ட் அவங்க சூப்பராக ரெடி பண்ணுறாங்க. ஒரு பார்க்குறதுக்கு சிம்பிளான மெத்தட் தான், பட் ஸ்டில் சூப்பராக பண்ணி கொடுக்குறாங்க. வேறு லெவலில் இருந்து இன்னைக்கு டேவே மார்னிங்கே வந்து சூப்பராக அமைஞ்சுது. ஸோ இப்போ அவ்வளோதான், இங்கேருந்து நாங்கள் கிளம்புறோம். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். And hope you guys enjoy the video. See you in another great video. Thanks for வாட்சிங். Tata, bye.